ஆண்களின் உடல் வலிமையை அதிகரிக்கும் உணவுகள். உடல் செயல்பாட்டிற்கு stamina மிக அவசியமான ஒன்று. குறிப்பாக ஆண்களுக்கு இது மிக அவசியம். ஆண்கள் தங்கள் வலிமையை அதிகரிக்க சில உணவுகளை அவர்களது வழக்கத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும். அது அவர்களின் வலிமையை அதிகரிக்க உதவலாம். இதற்கு அவர்கள் எந்த எந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்? வாழைப்பழம். வாழைப்பழத்தில் கார்போஹைட்ரேட்டுகள், பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் B6 ஆகியவை நிறைந்துள்ளன. அவை ஆற்றல் அளவை அதிகரிக்க உதவும். oats. அதிக நார்ச்சத்து மற்றும் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் ஓட்ஸில் உள்ளன. oats ஒரு நிலையான ஆற்றலை வெளியிடுகிறது. கீரை. இரும்புச்சத்து நிரம்பிய கீரை சோர்வை தடுக்கவும் ஆற்றல் அளவை அதிகரிக்கவும் உதவும். கொழுப்பு நிறைந்த மீன். சால்மன், கானாங்கழுத்தி மற்றும் மத்தி மீன் ஆகியவற்றில் ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு சகிப்புத்தன்மையையும் அதிகரிக்கும். நட்ஸ். பாதாம், அக்ரூட் பருப்புகள் மற்றும் பிஸ்தா ஆகியவை ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதம் மற்றும் நார்ச்சத்து ஆகியவற்றின் நல்ல ஆதாரங்களாக இருக்கின்றன. இது ஆற்றலை ஒரு நிலையான வெளியீட்டை வழங்குகிறது. இறைச்சிகள். கோழி, வான்கோழி மற்றும் மாட்டிறைச்சியில் அதிக புரதம் உள்ளது. இது தசை வலிமை மற்றும் சகிப்புத்தன்மைக்கு அவசியம். குயினோவா. கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் புரதத்தின் சிறந்த ஆதாரமான குயினோவா நீண்ட கால ஆற்றலை வழங்கும். பெர்ரி. அவுரி நெல்லிகள், ஸ்ட்ராபெர்ரிகள் மற்றும் ராஸ்பெர்ரிகளில் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன. மேலும் அவை இரத்த ஓட்டம் மற்றும் தசைகளுக்கு ஆக்சிஜன் விநியோகத்தை மேம்படுத்த உதவும். முட்டைகள். முட்டைகள் ஒரு முழுமையான புரத ஆதாரம் மற்றும் ஆற்றல் அளவை அதிகரிக்க உதவும் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களைக் கொண்டிருக்கின்றன. Green tea. கவனம், சகிப்புத்தன்மை மற்றும் ஒட்டுமொத்த ஆற்றல் நிலைகளை மேம்படுத்தும் காஃபின் மற்றும் ஆக்சிஜனேற்றங்களை கிரீன் டீ கொண்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.